அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுழற்றி அடிக்க போகும் குரு, அதாவது குரு பகவான் எந்த எந்த விஷயத்தெல்லாம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெற்று தரப்போகிறார், அதை பத்தினா முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவின் மூலமா முழுவதுமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. இவர்களிடம் குறிப்பாக மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல், தொழில் ரீதியான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவர்களிடம் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, குரு பகவானானவர் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல அதிர்ஷ்டத்தை தேடித்தர போகிறாருங்க. அது என்னன்னு தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில குருவின் பயிற்சி நடக்குதுங்க. இந்த பயிற்சி மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடக்க போகுது. இந்த பயிற்சியின் போது குரு உங்களுடைய ஐந்தாவது வீடு, ஏழாவது வீடு மற்றும் ஒன்பதாவது வீட்டை பார்க்க போறாரு. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்திங்க. மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வியாழன் உங்களுடைய ராசியில நுழையும் மற்றும் மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய ராசியில தொடர்ந்து பயணிப்பாருங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு பல வெகுமதிகளையும் வெற்றியையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்று தரப்போகுது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சில நல்ல நிகழ்வுகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். நீங்கள் காதல் உறவில் இருந்தால் அடுத்த கட்டமான திருமணத்திற்கு செல்ல இது ஒரு சிறந்த நேரம் என்றே சொல்லலாங்க. உங்களுடைய ராசியில குருவின் பயிற்சி உங்களுடைய படைப்பாற்றல், உற்பத்தி திறன் மற்றும் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்த போறாருங்க. புனித யாத்திரைகள் மற்றும் சுப தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இருப்பினும் உங்களுடைய நிதி முதலீடுகள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம் தேவைப்படுதுங்க. மற்றும் எந்த ஒரு சேதத்தையும் தவிர்க்க தொழில்முறை ஆலோசனை நீங்க பெற வேண்டுங்க. இந்த சஞ்சாரத்தின் போது குரு உங்களுடைய ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் வீடுகளை பார்க்கிறாருங்க. அதாவது கூட்டாண்மை, வணிகம், ஆக்கப்பூர்வமான முயற்சிகள், பங்குச்சந்தை முதலீடுகள், ஒப்பந்த பரிவர்த்தனைகள் மற்றும் கூட்டு பணிகள் ஆகியவற்றின் அடிப்படையில் அதிக பலன்கள் இருக்க போகுது. வெளிநாட்டு பயணம், உங்களுடைய மனைவி அல்லது கூட்டாளியிடமிருந்து ஆதாயம், தொழிலில் முன்னேற்றம், தினசரி வருமானத்தில் வளர்ச்சி, ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் ஆகியவற்றை கூட நீங்கள் பெறலாங்க. உங்களுடைய ராசியில குருவின் சஞ்சாரம் உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் உங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்த போறாருங்க.
உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் உற்சாகமான புதிய வாய்ப்புகளும் வரப்போகுதுங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டுங்க. குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. திறந்த மனதுடன் இந்த புதிய வாய்ப்புகளை உற்சாகத்துடனும் நேர்மையுடனும் ஏற்றுக்கொள்ள நீங்க தயாராக இருக்க வேண்டுங்க. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மாற்றத்தினால வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கலாங்க. உங்களுடைய பணி வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய தொழிலில் வளர்ச்சியையும் வெற்றியையும் காண போறீங்க. வியாழன் விரிவாக்கம் மற்றும் செழிப்பு மற்றும் தொழில்முறை மற்றும் நிதி முடிவுகளை பாதிக்கும் சனி உங்களுடைய ராசிக்கு இப்போது சிறந்த நிலையில இருக்கிறாருங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லாபத்தையும் வளர்ச்சியையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூடுதலாக குரு உங்களுடைய ஒன்றாவது வீட்டில், அதாவது உங்களுடைய ராசியில சாதகமான பயணத்தை மேற்கொள்ள போகிறாரு. இது உங்களுடைய வாழ்க்கையை சரியான திசையில உயர்த்தி உங்களுடைய இலக்குகளை அடைய உதவ போ உதவுங்க. நீங்கள் பெரிய திட்டங்கள்ல பணிபுரிந்தால் அல்லது உங்களுடைய அன்றாட வேலை வாழ்க்கையில சில மாற்றங்களை விரும்பினால் நீங்கள் வெற்றி அடைய போறீங்க. நீங்கள் பதவி உயர்வும் பெறலாம் அல்லது வெளிநாட்டுல பணிபுரியும் வாய்ப்பையும் நீங்க பெறலாங்க. மொத்தத்துல உங்களுடைய உத்தியோக விஷயங்கள் பிரகாசமாகவும் நேர்மறையாகவும் இருக்க போகுதுங்க. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் உறவுகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. அனைத்து வகையான உறவுகளுக்கும் இது ஒரு சிறந்த நேரம் என்றே சொல்லலாங்க. உங்களுடைய தந்தையின் ஆதரவு இந்த காலகட்டத்தில் பயனுள்ளதாகவே இருக்க போகுது. கடந்த காலங்களில் தாமதப்பட்ட செயல்கள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நடைபெறும். நல்லவைகள் நடக்கும் என எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் தனிமையில் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு சரியான பொருத்தத்தையும் நீங்கள் கண்டறியலாம். மேலும் உங்களுடைய உறவை அடுத்த கட்டத்திற்கு எழு எடுத்து செல்வதில் உறுதியாகவும் ஆர்வமாகவும் இருந்தால் நீங்கள் வெற்றி அடைய வாய்ப்புள்ளதால் அவ்வாறு செய்ய இது ஒரு நல்ல நேரம் என்றே சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் காட்டலாம். இது கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க உதவுங்க. நீங்கள் காதல் உறவில் இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சனி பயிற்சி உங்களுடைய காதலுக்கு சோதனையை ஏற்படுத்தலாங்க. ஆனால் குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் அதை செயல்படுத்த நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பீங்க. குருவின் ஆசையுடன் இந்த ஆண்டு நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். மற்ற கிரக தாக்கங்கள் காரணமாக உங்களுடைய திருமண வாழ்க்கையில சில சவால்கள் இருந்தாலும் அவற்றை சமாளித்து உங்களுடைய உறவை வலுவாக வைத்திருக்க குரு உங்களுக்கு உதவுவாருங்க. அடுத்து ரிஷபத்திற்கான திருமண வாழ்க்கை இந்த குரு பயிற்சியால எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. வியாழனின் பயிற்சியின் அடிப்படையில உங்களுடைய ஏழாவது வீட்டுல வியாழனின் நேர்மறையான செல்வாக்கு காரணமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை இந்த ஆண்டு மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சில சிறிய சிக்கல்கள் மற்றும் பற்றின்மை ஏற்படக்கூடும் என்றாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் பெயர்ச்சி சுழற்சியின் போது உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் உங்களுடைய துணை உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாருங்க.
நீங்கள் புதிதாக திருமணமான தம்பதியராக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு மாயாஜால காலத்தை நீங்கள் சந்திக்க நேரிடலாங்க. பொருத்தமான துணையை நீங்க தேடுபவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒருவரை கண்டுபிடிக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் ரகசிய அல்லது திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகளை தவிர்ப்பது முக்கியம் தேவைப்படுதுங்க. உங்களுடைய மனைவி உங்களுடைய வலுவான மற்றும் விசுவாசமான ஆதரவாளராக மாறலாம். மேலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில அன்பும் பாசமும் இருக்க போகுதுங்க. அடுத்து இந்த குரு பயிற்சியினால ரிஷபராசிக்காரர்களுக்கு நிதி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய நிதி நிலையை பொறுத்தவரை எதிர்காலம் பிரகாசமாகவே இருக்க போகுது. நீங்கள் வாணிகத்தை விரிவுபடுத்த விரும்பும் நபராக இருந்தால் அதற்கு தேவையான நிதி உங்களிடம் இருக்க போகுதுங்க. நீங்கள் செய்யும் எந்த ஒரு முதலீடும் லாபகரமான பலனையே பெற்றுத்தரும். உங்களிடம் ஏதேனும் கடன் நிலுவையில் இருந்தால் அவற்றை தீர்த்து உங்களுடைய நிதி சுமையை நீங்க குறைக்க குறைக்கலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பொருளாதார நெருக்கடிகளில் இருந்து விடைபெறலாம். ஏனெனில் நிலையான பணவரவு உங்களுக்கு இருக்க போகுது. இருப்பினும் ஆண்டின் இறுதியில உங்களுடைய குடும்பத்துல நீங்கள் சில மன அழுத்தத்தை அனுபவிக்கலாங்க. மேலும் பணம் உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இடையே மோதல்களுக்கு ஒரு ஆதாரமாக மாறப்போகுது. மாமியார் குடும்ப உறுப்பினர்கள் குறுக்கீடும் இருக்கலாங்க. இது சில சிக்கல்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். உங்களுடைய குழந்தையின் நலனை பற்றியும் நீங்கள் கவலைப்படலாங்க. நீங்கள் நீண்ட பயணங்களை திட்டமிடுகிறீர்கள் என்றால் வழியில் சில சவால்கள் அல்லது தடைகளுக்கு தயாராக இருக்க வேண்டுங்க. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்வியானது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவாங்க. அவர்கள் தங்கள் படைப்பாற்றல் மற்றும் புதுமையான சிந்தனை வெளிப்படுத்த முடியும். இது பலரின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆராய்ச்சி அடிப்படையிலான படிப்பை தொடரும் போது சில சவால்கள் இருக்க இருக்கலாம் என்றால் கூட சில முயற்சிகளால் அவற்றை சமாளிக்கவும் முடியுங்க. மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவாங்க மற்றும் எந்த பின்னடைவும் இருக்காது. அவர்கள் மிகுந்த தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க மற்றும் பரந்த அளவிலான அறிவை பெறுவாங்க. உங்களுக்கு விருப்பமான பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெறுவதற்கான உங்கள் கனவுகளை நீங்கள் தொடர முடியுங்க. மேலும் வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்களும் தங்கள் இலக்குகளை அடைவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் நீங்க பெற போறீங்க. அடுத்து ரிஷப ராசிக்காரர்களுக்கான ஆரோக்கியம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. சில எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். ஆரோக்கியமாக இருக்க யோகா மற்றும் தியானம் போன்ற உடற்பயிற்சிகளை உங்கள் தினசரி வழக்கத்துல நீங்க இணைத்து கொள்ள வேண்டுங்க. பெரிய உடல்நல கவலைகள் பற்றி நீங்கள் இப்போது கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய உடலை புத்துணர்ச்சியடைய செய்வதற்கும் உங்களுடைய நல்வாழ்வில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் நிறைய தண்ணீர் நீங்க குடிக்க வேண்டும். அதிக பழங்களை நீங்கள் சாப்பிட வேண்டும். உடல்நல பிரச்சனைகளை தவிர்க்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். உடற்பயிற்சி செய்வதும் நல்லதுங்க. உடல் மற்றும் சுவாச பயிற்சிகள் குறிப்பாக உங்களுக்கு நன்மையை பயக்கும் மற்றும் உங்களுடைய உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுங்க. சரிவிகித உணவு மூலம் உங்களுடைய சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தத்தை நீங்க கட்டுப்படுத்த வேண்டுங்க.
இதுவரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக அமைந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.